மண்ணில் சீமான் படட மண்டிதாத மானத்தோடும் வீழ்ந்து விடாத வீரத்தோடும் வாழக்கூடிய அன்னியூர் பகுதியின் உறவுகளை மாற்றம் என்ற சொல்லுதான் மாறாத தத்துவம் என்கிறான் மாமேதை மார்க்ஸ் உலக பாட்டாளி வர்க்கமே ஒன்று கூடுங்கள் நாம் ஒன்றுமில்லை அடைவதற்கு கோடி கனவுகள் இருக்கு என்கிறான் அதை கனவுான் சீமான் சொல்கிறார் சமூகமே ஒன்று கூடுங்கள் நாம் இழப்பதற்கு இனி ஒன்றுமில்லை அடைவதற்கு பெரும் கனவு இருக்கிறது இருக்கிறது நாடு என்கிறார் எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சிக்கல் அரசியல் அதிகாரம் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான அரசியல் அதிகாரத்தை தான் அண்ணன் சீமான் உங்களிடத்திலே விக்கிரவாண்டி இந்த இடைத்தேர்தலை கேட்டு வந்திருக்கிறார் ஒன்று தெரியுமா உங்களுக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா கெட்ட விஷயங்களுக்கும் தீயவர்கள் அல்ல காரணம் எல்லா கொடுமையான நிகழ்வுகளுக்கும் தீயவன் காரணம் எல்லா தீயவற்றை வேடிக்கை பார்த்து செல்கின்ற நல்லவர்களே காரணம் என்கிறார்கள் அன்பான மக்களே அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த திராவிட திருட்டு கூட்டம் சாதியாக மதமாக பிளந்து நம் வாக்கை அறுவடை செய்து இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது ஒரு கோடி பறையர் தமிழ்நாட்டை ஆள முடியவில்லை ஒரு மூவாயிரம் குடும்பத்தை கொண்ட கருணாநிதி குடும்பம் ஆளுகிறது என்றால் யாரப்பா காரணம் யார் காரணம் உன்னை என்னை சாதியாக பிரித்த இந்த திராவிட திருட்டு கும்பலை ஒழிக்காத வரை அரசியல் ஆட்சி அதிகாரத்தை நம்ம அடைய முடியாது அதற்குத்தான் நாங்கள் எங்களை கட்சியின் பெயரே நாம் நாடாரோ நாம் உடையாரோ நாம் பறையரோ நாம் பல்லரோ படையாச்சல்ல நாம் தமிழர் என்று நாங்கள் அழைக்கிறோம் வாருங்கள்

இந்த பதில சாராய கடை மூடணும் ஆக பெரிய சிக்கல் இம்பார்ட்டன் ஆண்மையற்றவர்களை தமிழ்நாட்டில் உருவாக்கி கொண்டிருக்கிறது நீ குடிக்கக்கூடிய அந்த சாராயம் மெத்தில் ஐசோ சைனடுங்கிற ஒரு கெமிக்கல் ஒரு வேதி பொருள் கலந்து இருக்கு நீ குடிக்கக்கூடிய சாராயத்தின் அடக்க விலை பர்ச்சேசிங் பிரைஸ் பனிரெண்டு ரூபா நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்கலாம் பன்னெண்டு ரூபா சரக்குல உனக்கு என்ன வந்துட போது தான் இன்னைக்கு இயற்கை இயற்கை செயற்கை கருத்தின் பல இடங்கள்ல உருவாயிருச்சு பல ஒத்த பிள்ளைக்கு வழி இல்ல ஏன் நீ குடிச்ச ஒத்த கோட்டார் காரணம் ஆண்டோட்டுக்கு அறுபத்தையாயிரம் பெண்கள் தாலி ஆக்குறான் இரண்டு கோடி பெண்கள் திரும்ப திரும்ப தீவுக்காக தான் வாக்களிக்கிற என்னாச்சு ஆச்சு அறுபத்தையாயிரம் பெண்களோட தாலி அருகுது யாரோ ஒரு தங்கை தன் கணவனை இழக்கிறார் யாரோ ஒரு அம்மா தன் மகனை இழக்கிறார் யாரோ ஒரு அண்ணன் தன் தம்பியை இழக்கிறான் குடும்பத்தில் குடும்பத்தில் ஒருவன் இரண்டர் கோடி இளைஞர்கள் மது கட்டி என்று அரசின் சொல்லுகிறது என்றால் குடும்பத்தில் ஒருவன் மது கடிமை இதை ஒழிக்க வேண்டுமா இதை ஒடுக்க வேண்டும் என்றாலும் ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி முறை ஒருமுறை ஒருமுறை அன்பான உறவுகளை ஒருமுறை சிந்தித்து பாருங்கள் சிந்தனை தான் ஆக சிறந்த ஆயுதம் அண்ணன் சொல்லுவார் அரசியல் தான் இந்த உலகில் ஆக சிறந்த கல்வி அந்த அரசியல் கல்வியை போதிப்பதுதான் நாம் தமிழர் கட்சி வரலாற்று ஒரு வகுப்பறை அரசியல் வகுப்பறை இத ஒரு முறை கேளுங்க வெறுப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்ட சீமான் பேச்சை கேளுங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் இந்த திருட்டு திராவிடத்தை விரட்டி அடிப்பதற்கு இந்த கொள்ளை கூற கொலைகார கூட்டத்திற்கு தமிழ் சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு உங்களுக்கான ஒரே வாய்ப்பு நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிப்பதுதான் இந்த இருக்குல்ல இந்த சின்னம் இது என்ன சொல்லுவீங்க ஒளி வாங்கிறது ஆங்கில வார்த்தப்பா மைக்குன்னு தூய தமிழ்ல சொல்லு மைக் அப்பதான் உனக்கு விளங்கும் இந்த மைக் சின்னத்தில் ஒரே ஒரு ஓட்டம் தங்கச்சிக்கு போட்டுருங்க இந்த வாண்டி விடிஞ்ச வாண்டியா மாறி நன்றி வணக்கம் நாம் தமிழர்